الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا رحمن الراحمين அல்லாஹ் யா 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 ரஹ்மான் ரஹீம் ஆலமீன் ரஹ்மானே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்களை நீயே மன்னித்துவிடு யல்லா யா அல்லாஹ் நீ மணிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் யா யாழ்லா யாழ்லா உனக்கு பாவம் செய்யக்கூடாத வாழ்வை எங்களுக்கு தந்து விடு யாழ்லா யாழ்லா முழுக்க முழுக்க பாவத்திலே இருக்கின்றோம் யாழ்லா யாழ் லா என் பாவத்தில் பக்கம் நெருங்க விடாத யாழ்லா யாழ்லா எங்கள் நன்மையின் பக்கமே எங்களை சேர்த்து விடு யாழ்லா யாழ்லா நாங்கள் பாவமின் பக்கமே இருக்கின்றோம் ரப்பே ரப்பே எங்களுக்கு நேர்வழியை காட்டு விடுவாயாக யாழ்லா யா நீ நேர்வழியை காட்டினாலும் நாங்கள் சோம்பேறித்தனம் எங்களை தடுக்கிறது யா லா யாருலா எங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு

நாங்கள் உன்னுடைய விஷயத்திலே ரொம்ப தப்பாக நடந்து கொள்கின்றோம் யா அல்லாஹ் உன்னுடைய ஏவல்களை நாங்கள் நடக்காமல் இருக்கின்றோம் யா அல்லாஹ் பாவத்தின் பக்கமே நாங்கள் இருக்கின்றோம் எங்களை நன்மை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி விடுவாயாக எங்கள் தாய் தந்தையினோட பாவங்களை மனித்து விடியா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினருடைய பாவங்களை மன்னித்து விடியா யா ல்லா இந்த உலகில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் நீயே மன்னித்து விடிய அல்லா ஞா நீ மணிக்காவிட்டால் யாரும் மணிக்க முடியாதையாத்தொரு மணிக்க கூடிய தகுதியான பண்ணி ஒருவர் மட்டும்தான் அனைவர்களுடைய பாவங்களையும் பேசி வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களிடம் ஏற்படுத்தி விடாதேயா யாள்ல மற்றவர்களை குறை சொல்லக்கூடிய அந்த கெட்ட செயலில் இருந்து எங்களை பாதுகாப்பா யாக யாழ்லா ஒருவர் இருக்கும் பொழுது ஒரு மாதிரி இல்லாத போது ஒரு மாதிரி அந்த நிலையை விட்டு எங்களை விட்டு பாதுகாத்து விடியா

கொடுமையான பாவிகளாக இருக்கிறோம் ஞால்லா கொடுமையான பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ் யால்லா அந்த பாவத்தை விட்டு எங்களை காப்பாத்துவாரே அல்லாஹ் நரக நெருப்பிலே போட்டு விடாதே அல்லாஹ் யா அல்லா உன்னுடைய புனி கடினமாக இருக்குமே அல்லா அதா விஷதீஸ் என்று அதிகமாக குருவானிலை கூறுகிறாரே அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லா எங்களை பாவங்களையும் மணித்து விடுயா அல்லாஹ் யால்லா எங்கள் பாவத்தின் காரணமாக நீ நரகத்திலே போட்டு விடாதே யா அல்லாஹ் யால்லா நீ

அததிரவாளும் இலங்கர்கள் போல அவர்களை புறக்கணித்து விட்டு அவர்களை முதலியூரிலத்தில் சேர்த்து விட்டு அந்த வாழக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் வெறுக்கின்றோம் யா எங்களை வெறுக்க செய்து விட்டு யா அல்லாஹ் அவர்களைங்கள் கூடையே வைத்து பாதுகா கொள்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் அல் ஜன்னத்து தஹ்தஹ ஹதாம் அல் ஜுவனம் சுவனம் தாயின் பாதங்களுக்கு கீழே உள்ளது உள்ளதுலா அப்படிப்பட்ட அந்த தாயை நாங்கள் எங்கள் பாதுகாத்தில் வைத்துக் கொள்வோ வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யா ல்லா எங்களுக்கு தேட்டத்தை தருவாயாக யாழ்லா யாழ்லா உன்னுடைய கல்வி கற்றுக்கக்கூடிய இடத்திலே இருக்கின்றோம் யாழ்லா எங்களிடம் எங்களிடம் இருந்து அதிகமான முயற்சியை வாங்கிக் கொள் யாழ்லா முயற்சி பண்ணாமலே அதற்கேற்ற பலனை நாங்கள் தேடுகின்றோம் யாழ்லா அதற்குள்ள முயற்சியை எங்களிடம் இருந்து நீ வாங்கிவிடு யா

வைத்து விடுவாயாக யா ல்லா யா லா உன்னை பார்ந்து வணங்குவதற்குரிய அந்த ஒரு முனா ஜாத் என்கிற நிலையை எங்களுக்கு தந்துவிடும் யாள்லா உன்னை மறந்து தொல்கின்றோம் யாழ்லா தொழுகை என்பது உன்னை ஞாபகப்படுத்துகிறதுக்கு தான் யா யாழ்லா அப்படிப்பட்ட தொழுகையை உன்னுடைய நினைப்பில் நாங்கள் தொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யா லா உன்னோட பேசுவது தான் யாழ்லா தொழுகை அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் வேற எந்த சிந்தனையிலோ இருக்கின்றோம் யாழ்லா அப்படிப்பட்ட சிந்தனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யாழ்லா தொழுகையில் பேணுல பேணுதலை கொடுத்து விடுவாயாக யாழ்லா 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 உன்னிடம் மட்டுமே கேட்கின்றோம் யா அல்லா யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லா யா அல்லா எங்களோட மூஞ்சிய பார்க்காத யா அல்லா நாங்க பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லா நாங்கள் செய்கின்ற சிறிய அமலை வைத்து எங்களை பாரு யா அல்லா யா அல்லா நாங்கள் செய்கின்ற சிறிய அமலை வைத்து எங்களை அல்லா அதுவே போதும் யா அல்லா யா அல்லா நீ கருணையாளன் கெல்லாம் கருளையாளன் யா அல்லா யா அல்லா யா அல்லா கடன் பிரச்சனையை விட்டு நீ எங்களை காப்பாற்றுவாய்கா யா அல்லா யா அல்லா வீடுகளிலே அதிகமாக கடன் பிரச்சினை இருக்கிறது யால்லா யாருலாம் அந்த கடனை எல்லாம் யாருலாம் உனக்காகவே வாங்கின்றோம் யாருல்லா யாருலாம் உன் வழியிலே செலவு செய்யக்கூடிய பாத்தியத்தை தருவாயாக யால்லா யா லா வீட்டிலே இருக்கிற பிரச்சனைகள் இருந்தால் அதை விட்டு நீ போக்கிவிடுவாயாக யா ல்லா யாருலாம் சொந்தக்காரரன் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அதையும் போக்கிவிடுவாயாக யார்ல்லா யார்லாம் வீட்டிலே பண கஷ்டமோ மன கஷ்டமோ அதை அனைத்தையும் நீயே போக்கிவிடு யால்லா யாருலாம் யார் பே யார் ஹுமானே யா ல்லா யா மருத்துவமனை செலவில் இருந்த எங்களை பாதுகாப்பாயாக யா ல்லா யார்லா நாங்கள் எல்லாம் ஈடேற்றம் பெறாதவர்களாக இருக்கின்றோம் யார்லா என்ற நேர்வழியை எங்களுக்கு காமித்து விடுவாயாக யார்லா யார்லா எங்களிடம் யார் இருந்து கபருக்குள் சென்றார்களோ அவனுடைய காபுரை பூஞ்சோனையாக ஆக்கிவிடுவாயாக யார்லா யார்லா அவர்களுக்கு ஆதாபை கொடுத்து அவர்களை நெருக்கடியான சூழ்நிலையிலே தள்ளிவிடாத யார்லாம் யார்லா அவர்களுக்கே நாங்கள் அதிகமான குருவான்களை எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புருவாயாக யாருலா யாழ்லா யா உன்னுடைய கல்வியை நாங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டு உனக்காக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா நாயகம் சலல்லா செல்லும் அவர்களுடைய பொருத்தத்தை படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யார்லா இருக்கின்றதற்கு மனம் துடிக்கிறது தவா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக மற்றவர்களிடம் கை நீட்டி பணம் வாங்கக்கூடிய அந்த நிலையை விட்டு நாங்கள் பாதுகாக்க வேண்டும் எந்த சூழ்நிலை வந்தாலும் சாதாரணமும் உன்னுடைய அந்த ஒன்னிடம் மட்டுமே கையேந்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யால்லா எந்த பொழுதிலும் உன்னுடைய திக்கறிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யால்லா யால்லா படுத்தாலும் அல்லாஹ் உட்காந்தாலும் அல்லாஹ் நின்றாலும் அல்லாஹ் சாப்பிட்டாலும் அல்லாஹ் எதை எடுத்தாலும் அல்லாஹ் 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 ரப்பே உன்னை சொ உன்னை நாவால் ஜொதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யால்லா சதா நேரமும் நேரம் பொழுதும் இமிடம் பொழுதும் நொடி பொழுதும் உன்னையே நாவ உன் நினைவால் நாவ கூடிய பாக்கியத்தை தருவாயாக யால்லா யா அல்லா எங்கள் மனதில் அல்லாஹ் அல்லாஹ் என்று துடிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ உன்னை மறந்தவர்களாக எத்தனையோ நபர்கள் வெளியே வெளி உலகத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் யார்லா இந்த துனியாவிற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் யாழ்லா நாயகம் சல்லல்லா ஒளியசெல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார்லா முஸ்லிம்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையை போன்று காவிர்களுக்கு இந்த சுருக்கத்தை போன்று என்று சொன்ன சொன்னார்கள் யாழ்லா அப்படிப்பட்ட அந்த துனியா வாழ்வை நாங்கள் சிறைச்சாலை வாழ்வை போல ஆக்கிக் கொள்ள வேண்டிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா அதில் நாங்கள் கண்டு கழிக்கக்கூடிய சுகமெல்லாம் ஒன்றுமே இல்லை யாருலா யாழ்லா யாழ் அல்லா எங்களுக்கு உன்னையே பொருந்திக் கொண்டு உன் பக்கமே நாங்கள் வரக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்ல எங்களை நரகத்தில் தள்ளிவிடாத யா அல்ல ஜன்னத்துள் பெகோஸ் என்ற உயர்ந்தரமான சொர்க்கத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்ல யா அல்ல உன்னை விட்டால் வேற யாரும் அதை தர முடியாது யா அல்ல யாரிடமும் நாங்கள் கையேந்த கூடாது யா அல்ல உன்னிடம் மட்டுமே கையேந்த கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்ல யா அல்ல யா அல்ல எத்தனையோ பிரச்சனை வருகின்றது யா அல்ல அக்கம் பக்கத்தினர் வீட்டார்கள் நண்பர்

நாங்கள் அமல் செய்ய வேண்டும் யா அல்லா யாழா உன்னை கண்டு நாங்கள் நிற்போமே அல்லா சொர்க்கத்தை முடிச்சிட்டு உன்னை காண வேண்டும் நாங்கள் நிற்போமே ஆல்லா அப்ப நீ காட்சி தருவாய் ஆக யால்லா யாழா அந்த காட்சியை பார்த்து கொண்டு நாங்கள் நிக்கும் பொழுது எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாத யாரு லா நீ ஒருவன் மீது நாங்கள் அன்பு செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ஆக யா ல்லா யாழா எங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அனைத்தையும் நீ போக்கி விடுவாய் ஆக யாழா யாழா எங்களுக்கு என்னென்ன ஹலாலான ஆஜத்துகள் இருக்கிறதோ அதெல்லாம் நீ ஏன் இருக்கின்றாய் இருக்கின்ற அதையெல்லாம் எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று இருக்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஒன்றே இருக்கிறது யாழ் நீ மிக ஞானம் ஞானமுடையவராக இருக்கின்றாய்லா யாழ்லா எங்கள் மனசுல என்னென்ன இருக்குது என்று அறியக்கூடிய இதெல்லாம் உனக்கு இருக்கிறது யாழ்லா யாருலாம் நாங்கள் பெருமை அடிந்து கொண்டு இருக்கின்றோம் யாருலா மறுமை நாளிலே நீர் கேட்பாயா யாருலா இப்போ யார் இருக்கா இப்ப யார் இருக்கா எல்லாருமே அழிஞ்சிருமே யாரு நீ ஒருவன் மட்டுமே இருப்பாயாக யாருலா இதுல ரூஹு வாங்குற ரூஹு வாங்கக்கூடிய மலுக்கு கூட இறந்து விடுவார்கள் யாழ்லா நீ அப்ப கேப்பியா பெருமை அடித்துக் கொண்டவர்களே எங்க இருக்கிறீங்க என்று கேப்பியா உன்னிடமே திரும்ப கூடியவர்களாக இருக்கின்றோம் எங்கள் பாவத்தின் பக்கம் நுழைய வைத்து விடாதே யா பாவத்தை யா ல்லா பாவத்தை நினைத்து கூட பார்க்க கூடாது யா லா யார் மனதையும் புண்படும்படி எங்களை செய்து விடாதே யாழ்லா யாருலா நாங்கள் யார் மனதையும் புண்படுத்த கூடாது யா அதை விட்டு எங்களை விட்டு பாதுகாப்பாயாக

எங்களிடம் சிறு அமல் இருந்தால் அதை வைத்து இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக அல்லா நாயகம் சல்லல்லா வழிய செல்லம் அவர்களின் பொருட்டால் இந்த சிறிய துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக அல்லா யா அல்லா எங்களுடைய அனைத்து ஹஜத்துகளையும் நீ ஏன் நிறைவேற்றி விடுவாயாக அல்லா யா அல்லா யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லா யா அல்லா நாயகம் எதற்காக வந்தார்களோ அதை அதை வைத்து நாங்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுவாயாக யா அல்லா எங்களை அனைவரையும் நற்குணம் முடியவர்களாக ஆக்கிவிடையா அல்லா யா அல்லா ரப்பனா آتنا فی الدنیا حسنتا و فی الاخرت حسنتا و کن عذاب النار ربنا للمنا انفسنا و ایلم تغفرنا و قرآننا من الخاسرین ربنا آتنا من لدن کا رحمتا و حیرنا من عمرنا رشدا و سلم علیہ و ظالہ خیر خلقی سیدنا محمد و علیہ سیدنا محمد و بارک و سلیم علیہ آمین آمین سبحانہ ربک رب العزتی اممہ یسیفون و السلام علی المرسلین و الحمدللہ رب, رب العالمین